வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, ஏன் அதிகாலை மூன்றிலிருந்து ஐந்து மணிக்குள் உறக்கம் கலைகிறது? பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற அனுபவம் நடந்தது உண்டா? சில நேரங்களில் இரவு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாலும் அதிகாலை மூன்று மணிக்கு, நான்கு மணிக்கு அல்லது நான்கு முப்பதுக்கு திடீரென்று கண் திறந்து விடுகிறது. முழு வீடும் அமைதியில் இருக்கும். வெளியே தெருவிளக்குகள் மட்டும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். தூரத்தில் நாய்களின் மெதுவான குரல் கேட்கும். வானம் இன்னும் கருமேகமாக, காற்று குளிராக. அந்த நேரத்தில் மனம் வெறுமையாக இருக்கும். அப்போது மனதில் என்ன தோன்றும்? பலர் அந்த நேரத்தில் ஏன் இப்போவே விழித்துக் கொண்டேன் என்று திரும்பப் போர்வையைப் போட்டு தூங்கிப் போய்விடுவார்கள். ஆனால் நண்பர்களே, அந்த நேரம் நீங்கள் நினைப்பதை விட விலைமதிப்பற்றது. அந்த நேரத்தில் உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் ஆன்மா மூன்றும் உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அது BrahmaMuhurtham என்று அழைக்கப்படும் மனித வாழ்க்கையில் மிகச்சிறந்த தருணங்களில் ஒன்று. BrahmaMuhurtham என்பது இந்து மதத்தில் ஒரு புனிதமான நேரமாக கருதப்படுகிறது. இது அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையிலான இரண்டு மணி நேரத்தை குறிக்கிறது. பிரம்ம என்றால் சிருஷ்டி, படைத்தல், முகூர்த்தம் என்றால் நேரம். எனவே BrahmaMuhurtham என்பது படைப்புக்குரிய நேரம் என்று பொருள்படும். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் விழித்திருப்பது, தியானம் செய்வது, பூஜை செய்வது, படிப்பது போன்ற செயல்கள் வெற்றியைத் தரும் என்றும் மன அமைதியையும் உடல் நலத்தையும் மேம்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஏன் அதிகாலை மூன்றிலிருந்து ஐந்து மணிக்குள் விழிப்பு ஏற்படுகிறது? BrahmaMuhurtham குறித்த நம்பிக்கைகள். அதிகாலையில் விழித்துக் கொள்வதன் பின்னணியில் உள்ள அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்களை ஆராயும் போது அவை ஒன்றுடன் ஒன்று இணைந்திருப்பதைக் காணலாம். ஒன்று. ஆன்மீக காரணம். யோகிகளும் ஞானிகளும் இந்த நேரத்தில் பிரபஞ்ச ஆற்றல் உச்சத்தில் இருக்கும் என கருதுகின்றனர். இந்த நேரத்தில் செய்யப்படும் தியானம், பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் பல மடங்கு பலனைத் தரும். இந்த நேரம் சத்துவ குணம், தூய்மை, நல்லொழுக்கம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. எனவே மனம் அமைதியாகி ஆன்மீக ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுகிறது. இரண்டு. அறிவியல் காரணம். சர்க்காடியன் ரிதம் நம் உடலின் உள் கடிகாரம் தூக்கத்தையும் விழிப்பையும் ஒழுங்குபடுத்துகிறது. இந்த கடிகாரம் அதிகாலை மூன்றிலிருந்து ஐந்து மணிக்குள் இயற்கையாகவே விழிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்படும். ஹார்மோன் மாற்றம். இரவு முழுவதும் தூங்கிய பிறகு காலை விழிப்பிற்கு தேவையான கார்டிசோல், அட்ரினலின் போன்ற ஹார்மோன்கள் உடலில் சுரக்கத் தொடங்கும். குறைந்த வெப்பநிலை. அதிகாலை வேளையில் சுற்றுப்புற வெப்பநிலை குறைவாக இருக்கும்.
இது நம் உடலை புத்துணர்ச்சியுடன் உணரச் செய்து இயற்கையாகவே விழிப்பை ஏற்படுத்தும். பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். பிரம்ம முகூர்த்தம் வெறும் ஆன்மீக நம்பிக்கை மட்டும் அல்ல, அதன் பின்னால் பல ரகசியங்கள் புதைந்துள்ளன. இன்று அந்த ரகசியத்தை ஒரு கதையின் மூலம் உங்களுடன் பகிரப்போகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று கமெண்ட் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். BrahmaMuhurtam என்பது நம்மை நாமே மாற்றியமைத்துக் கொள்ள, புதிய படைப்புகளை உருவாக்க மற்றும் வாழ்க்கையின் வெற்றிக்கு தேவையான அடித்தளத்தை அமைக்க கிடைத்த ஒரு பொன்னான நேரம். எனவே இந்த நேரத்தில் விழித்திருப்பதன் மூலம் உடல், மன மற்றும் ஆன்மீக ரீதியாக மேம்பட்டு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். தஞ்சாவூரில் அரவிந்தன் என்பவர் வசித்து வந்தார். நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல குடும்பம் என எல்லாமே இருந்தது. ஆனால் உள்ளுக்குள் ஒரு வெறுமை. அவர் வாழ்க்கையே அலுவலகம், வீடு, தூக்கம் என்ற மூன்று சொற்களால் முடிந்து போனது போல இருந்தது. ஒரு நாள் அவர் திடீரென்று அதிகாலை மூன்று முப்பதுக்கு விழிக்க ஆரம்பித்தார். முதலில் அதை கவனிக்கவில்லை. ஆனால் தொடர்ந்து ஒரு வாரம் நடந்ததும் அவர் சந்தேகப்பட்டார். இது ஏதாவது உடல் பிரச்சனையா என்று நினைத்தார். மனைவியிடம் சொன்னார். அவள் சிரித்துவிட்டு, அது உங்க உடலோட அலாரம் போல இருக்கு என்றாள். அவருடைய நண்பர்கள், அரவிந்தா, நீங்க போய் மருத்துவரை பாருங்க என்றனர். அவர் மருத்துவரை சந்தித்தார். பரிசோதனை எல்லாம் செய்தார். மருத்துவர் சொன்னார், உங்கள் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லை, இது சாதாரணமான விஷயம்தான் என்றார். மறுபடியும் ஒரு நாள் அவர் மூன்று முப்பதுக்கு விழித்தார். அவரது படுக்கையறை ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார். வானம் ஆழ்ந்த கருமை, நட்சத்திரங்கள் மட்டும் சில தெரியும். காற்று மிகவும் தூய்மையாக முகத்தைத் தொட்டு சென்றது. தூரத்தில் கோவிலின் மணி ஓசை மெதுவாக கேட்டது. தெரு வெறிச்சோடி உலகமே தூங்கிக் கொண்டிருப்பது போல இருந்தது. அந்த அமைதியில் அவர் மனம் நிம்மதியாக இருந்தது. அவருக்குத் தெரியாது, இந்த நேரம்தான் ஆன்மாவின் கதவைத் திறக்கும் நேரம் என்று.
அந்த நாள் மாலை வேளையில் அவர் பூங்காவில் நடந்து கொண்டிருந்தார். அங்கு ஒரு மூத்த ஞானி ஒருவர் புல்வெளியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அவர் முகத்தில் அமைதியும் கண்ணில் வெளிச்சமும் தெரிந்தது.
அரவிந்தன் அவரை நோக்கிப் போய் வணக்கம் சொன்னார். ஐயா, நான் தினமும் அதிகாலை மூன்று முப்பதுக்கு விழிக்கிறேன். இது என்ன காரணம் என்று கேட்டார். ஞானி சிரித்தார். அது சாதாரணமில்லை அரவிந்தா. அது உங்களுக்கு கிடைத்த ஒரு அழைப்பு. அது பிரம்ம முகூர்த்தத்தின் அழைப்பு. மேலும் ஞானி கூறினார், அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இயற்கையின் சக்தி மிக அதிகமாக இருக்கும். வானம் அமைதியாக இருக்கும், காற்று தூய்மையாக இருக்கும், மனிதர்களின் மன அலைகள் மென்மையாக இருக்கும். உங்கள் சுவாசம் அந்த நேரத்தில் மிகவும் சீராக இருக்கும். உங்கள் மூளை தூக்கத்திலிருந்து விழிக்கும் இடையே இருக்கும் அந்த மென்மையான நிலை, அதுவே தியானத்திற்கு சிறந்தது. அந்த நேரத்தில் செய்யப்படும் ஜபம், யோகா, தியானம், இதன் பலன் நூறடிக்கு அதிகமாக இருக்கும். இந்த நேரம் உங்கள் ஆன்மாவின் கதவைத் திறக்கும் பொற்காலம் என்றார். அடுத்த நாளிலிருந்து அரவிந்தன் மூன்று முப்பதுக்கு விழித்ததும் திரும்ப படுத்துக் கொள்ளவில்லை. முகம் கழுவி ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி அமைதியாக அமர்ந்தார். முதல் நாள் சிரமமாக இருந்தது. மனம் ஓடிக்கொண்டே இருந்தது. இரண்டாம் நாள் சற்று அமைதி. ஏழாம் நாள் உள்ளுக்குள் ஆழ்ந்த அமைதி. அவர் உணர்ந்தார், இந்த நேரம் என்னை மாற்றி வருகிறது என்று. முன்பு எளிதில் கோபப்படும் அவர் இப்போது பொறுமையாக இருந்தார். முன்பு சிறிய விஷயத்திற்கே மனம் கலங்கும் அவர் இப்போது எந்த சவாலையும் அமைதியாக சந்தித்தார். அவரது மனைவியும் நீங்க ரொம்ப மாறிட்டீங்க என்றாள். ஒரு நாள் ஞானியிடம் அரவிந்தன் கேட்டார், ஐயா, இந்த நேரத்தில் விழிப்பது எல்லாருக்கும் சாத்தியமா? ஞானி கூறினார், ஆம் மகனே, சிலருக்கு இயற்கையாகவே வரும், சிலர் பழகிக் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த நேரத்தை வீணாக்காமல் உள்ளத்தை ஒளிரச் செய்யுங்கள். அந்த நேரம் உங்களை உங்களுக்கே யார் என்று அறிமுகப்படுத்தும். நண்பர்களே, BrahmaMuhurtham அது ஒரு நேரம் அல்ல, அது ஒரு வாய்ப்பு. அது ஆன்மாவின் கதவைத் திறக்கும் திறவுகோல். நீங்களும் நாளை முதல் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து பாருங்கள். வானம் எப்படி மென்மையாக வெளிச்சம் பெறுகிறது என்பதை கவனியுங்கள். பறவைகள் எப்படி பாடத் தொடங்குகின்றன என்பதை கேளுங்கள். உங்கள் உள்ளம் எப்படி சாந்தமாகிறது என்பதை உணருங்கள். அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் BuddhaShastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் motivation கதையுடன் உடனே இணையுங்கள். BuddhaShastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.